வணக்க மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொகையலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஊறுகாவும் செஞ்சு வச்சுக்கலாம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது என்ன துவையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை துவையல் தாங்க. அவ்வளோ நல்ல துவையல் இது. அது மட்டும் இல்லாத இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம், இல்லை இட்லி தோசைக்கெல்லாம் செய்யலாம். அந்த மாதிரி துவையல் தாங்க. வாங்க எப்படி என்னன்ட்டு பார்த்துடலாம். இதனோட பெனிஃபிட்ஸையும் சேர்த்து பார்த்துடலாம். அடிப்பட்ட இடத்துலையா இருக்கட்டும், சுளுக்கு, பிடிப்பு இந்த மாதிரி வலிகள்ல இருந்து இந்த பிரண்டை வந்து நம்மளுக்கு சிறந்த நிவாரணம் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரண்டை எங்கேயாவது வெளியே வாங்குனீங்களா, இல்லை யார் வீட்லையாவது பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பிளாக்ஸ் மாதிரி இருக்கிறத கூட நீங்கள் வந்து அதை கிள்ளி நீங்கள் நட்டிங்கன்னா அது வந்து நல்லாவே வந்து வளர ஆரம்பிச்சிடுங்க. ஈஸியாக இந்த பிரண்டையை வந்து வளர விடலாம். பிரண்டையை நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மூளை நரம்புகளை பலப்படுத்துங்களாம். அது மட்டும் இல்லைங்க, ஞாபக சக்தியை பெருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கை கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த பிரண்டை எடுக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. எலும்புகளுக்கு சக்தி தருமாம் இந்த பிரண்டை. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பல் ஈரல்லாம் வந்து ரத்த கசிவு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பிரண்டை எடுக்கும்போது அது நல்ல நிவாரணம் தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வாங்க பிரண்டை சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதை வந்து நம்ம பிரண்டையை துளிராக இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நமிச்சலும் அதிகம் இருக்காது. நல்ல முத்தன பிரண்டையாக பார்த்து எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையெல்லாம் நமிக்குங்க. அப்புறம் சாப்பிட்ட பிறகு அந்த தொண்டையில் கூட சரியாக வதக்கலைனாலும் அந்த பிரண்டை வந்து நமிச்சல் கொடுக்கும். அதனால் நீங்கள் பிஞ்சு பிரண்டையாக எடுத்துகிட்டு நம்ம எப்படி பீர்க்கங்காவை சைட்லலாம் கட் பண்ணுறோமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நமிச்சல் ஆகிடும். ஒரு சிலருக்கு அதுவும் பிடிக்கல அப்படின்னீங்கன்னா கவர் ஏதாவது போட்டு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். ஆயில் அப்ளை பண்ணாலே நல்லா கேட்குங்க. இந்த சைடில் ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி பீர்க்கங்காய் கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க. துளிரான பிரண்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து இதனோட இலைகளையும் சேர்த்து தான் துவையலுக்கு போட்டிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு டைம் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இந்த இலையை வந்து நம்ம துவையலாக அரைச்சி சாப்பிட்டா ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு. இதய நோய்க்கும் நல்லதுங்களாம், ரத்த அழுத்தத்துக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய்க்கும் குடல் புண்களுக்கும் இந்த இலைகளை வந்து நம்ம துவையலாக அரைச்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லதுங்களாம். அதனால் இந்த பிரண்டை சட்னி நீங்கள் செய்யும் போது இந்த இலைகளையும் சேர்த்து செஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லது தான். நீங்கள் அப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிரண்டையை வந்து வத்தலாகவும் செய்வாங்களாம். எப்படின்னா இந்த முத்தனை பிரண்டை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம தண்ணியில் நல்லா ஊற வச்சு தண்ணியோட உப்பையும் ஆட் பண்ணி தாங்க ஊற வைக்கணும். அதை எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா எப்பெல்லாம் தேவைப்படுதோ அதை வந்து வத்தலாக பொரிச்சு தரலாங்களாம். இது பார்த்திங்கன்னா பசியின்மையை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி தாங்க தோலெல்லாம் நீக்கி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம துண்டு துண்டாக நறுக்கிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த இலையை வந்து நம்ம துவையலாக அரைச்சி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மூல நோய் இருக்கிறவங்களுக்கும் அது நல்லா க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இலையும் சேர்த்து செஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மூல நரம்புகளையும் பலப்படுத்த இந்த பிரண்டையை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஞாபக சக்தியும் அதிகரிக்குங்க பசங்களுக்கு. கண்டிப்பாக இதை செஞ்சு தரணும். இப்போ இதை ஃபுல்லாக இந்த மாதிரி நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் சொன்னது இந்த மாதிரி கவர் தாங்க சொல்கிறேன். ஏதாவது ஒரு கவரை யூஸ் பண்ணி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம செடியை வந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே இருந்துருங்க. அது வந்து நம்ம எப்போ வேணாலும் எடுத்து கூட செஞ்சு. ஃபஸ்ட்டு நான் செய்யும் போது பார்த்திங்கன்னா சாதாரண நம்ம ரீஃபண்ட் ஆயிலில் தாங்க செஞ்சேன். அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணும் போதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆஃப்டர் மேரேஜ் தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி எதுவுமே ஆயில் அப்ளை பண்ணாத தெரியாத பண்ணிட்டேன். அது வந்து ரொம்ப நமைச்சல் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அப்போலேருந்து இந்த வாங்கவே கூடாது அப்படின்ட்டு இருந்தேன். பட் இதில் வந்து ரொம்ப கால்சியம் அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எனக்கு வந்து வாயில் புண்ணெல்லாம் வரும், வயிறு புண்ணெல்லாம் இருந்தால் கூட இதெல்லாம் நல்லா க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் இதை வந்து மறுபடியும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யூஸ் பண்ணேன். இந்த மாதிரி துண்டு துண்டாக தாங்க நறுக்கிக்கணும். இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உளுந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் வரமிளகாய் போடுறத வந்து மறந்துட்டேங்க, வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தனியா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தனியாவும் வரமிளகாவும் வீடியோ மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. நீங்கள் வணக்கும் போது அதையும் சேர்த்து ஆட் பண்ணி வணக்கிடுங்க. ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் எப்படி பிரண்டையை யூஸ் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டேங்க. தேங்காய் எண்ணெயில் நீங்கள் வணக்கி செய்யும் போது அதனோட மணமும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை எடுங்க, உங்களுக்கு வாய்ப்புண்ணெல்லாம் க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு நல்லது இல்லைங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் செய்யும் போது இன்னும் மணம் சூப்பராக இருந்ததுங்க. இப்பயும் நான் தேங்காய் எண்ணெய் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து பிரண்டையை வணக்கிறதுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா துண்டு துண்டாக நறுக்கியிருக்கேன் இல்லைங்களா, இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு சிலர் வந்து தேங்காய் போட்டு அரைப்பாங்க, ஒரு சிலர் தேங்காய் வந்து வேண்டான்ட்டு விட்டுருவாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப வச்சு சாப்பிட முடியாது இல்லைங்களா, நைட் வரைக்கெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெறுமா இப்படியே அரைச்சிங்கன்னா கூட சூப்பராக இருக்குது. இப்போ கல்லுப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வணக்கணுங்க. நீங்கள் வந்து லைட்டாக வணக்கி விட்டுட்டிங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டெல்லாம் நமிக்க ஆரம்பிச்சு. ஃபஸ்ட் டைம் நான் செய்யும் போது இப்படி தான் லைட்டாக ஏதோ வணக்கி விட்டுட்டு காயெல்லாம் எப்படி வணக்கும் அதே மாதிரி வணக்கி விட்டுட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா தொண்டெல்லாம் வந்து கொஞ்சம் நமிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செய்யும் போது அப்படி தான் ட்ரை பண்ணேன். ஸோ பிகினர்ஸாக இருக்கவங்க கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து அடுத்து அடுத்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா வெறும் ரச சாதம் வச்சு இந்த துவையல் கூட வச்சுடுவேன். ரச சாதமோட இதை வச்சு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சாதத்தோட சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நான் மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
வேறு எதுவுமே நான் அது கூட ஆட் பண்ணலைங்க. மறுபடியும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து கடுகு ஜீரகம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சும்மா அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அங்கங்கே சாதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது கூட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஜீரகம் சும்மா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம், மணத்துக்காக தான். ஏற்கனவே நம்ம இது ரெண்டுமே ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சதை தாங்க ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவைன்னா சின்ன வெங்காயம் போட்டு கூட குவான்டிட்டி கம்மியாக இருக்குன்னா அரைச்சி எடுத்துக்குங்க. எனக்கு இந்த ஒன் டைமுக்கு தான் தேவை மதியம் மட்டும் அப்படின்றதுனால நான் இப்படி அரைச்சிருக்கேன். அதுவும் நாங்கள் 4 பேர் தான் இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் கூட எங்களுக்கு போதும் அப்படின்றதுனால இப்படி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பிரண்டை கம்மியாக கிடைக்குதுன்னா அதில் சின்ன வெங்காயத்தையும் கூட ஆட் பண்ணி கூட நீங்கள் இந்த அதையும் ஃப்ரை பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் நல்லா இது ஃப்ரை ஆகட்டுங்க. நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா 5-6 நாள் கூட நல்லா இருக்குங்க. பட் இது அவ்வளோ நாள் வச்சு சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கொஞ்சோண்டு தான் இருக்குது. ஊறுகாவாக செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வைக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயிலில் நல்லா ஸ்டோர் பண்ணி நீங்கள் வந்து பாட்டிலில் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஊறுகாவாக கூட நீங்கள் பிரண்டை ஊறுகாய் எடுக்கலாம். அவ்வளோ நல்லது. முட்டி தேய்மானம், முட்டி வலி இருக்கா, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே ஒரு 30-35லேயே வந்து முட்டி வலிக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பிரண்டை துவையல் எடுங்க. முதுகு வலியும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்துடும். அவங்கெல்லாம் கூட வந்து இந்த பிரண்டை துவையலோ பிரண்டையை வந்து எந்த விதத்துலையாவது ஊறுகாவாவோ இந்த மாதிரி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி, முட்டி வலி, அப்புறம் முழங்கால் வலி இது எதுவுமே இருக்காது. ஸோ வணக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாளித்து இதில் வந்து எல்லாமே தெரியும் பாருங்கள். தாளிக்கிற போது கூட நீங்கள் கருவேப்பிலையும் மிளகாவும் வச்சு கூட தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை முட்டி வலியெல்லாம் வேண்டாம் அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி பிரண்டை துவையில கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து எலும்புகளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல எல்லாமே க்யூர் பண்ணும். கண்டிப்பாக இந்த துவையலை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.